என்னேம்மா இருக்கே இது உடனே மீட் அப் பண்ணது தான் மிஸ் ஆகிருக்கு எங்கேயும் சில நேரத்தில் மிஸ் ஆகிட விடுங்கள்ல போட்டுக்கலாம் அவங்களுக்கு தெரியலையே போதும் சார் அர்ஜென்ட் சார் இந்த படத்தில் நீங்க நடிச்சிருக்கீங்களா இல்லை இல்லை நான் நடிக்கல அந்த பக்கம் ஒரு மைக் கொடுமா அந்த பக்கம் என்ன பேசுறேன்னு கேட்கல இந்த மனசாய்க்கு அவருக்கு ஒரு மைக் கொடுங்களேன் யாருக்கு இந்த கேள்வி எனக்கு தான் இல்ல செம திமிரு ரிலீஸ் ஆகும் பொழுது உங்க மருமகனை ப்ரௌடா இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க துருவ சஜாவை இப்போ உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆட் ஆகிட்டாரு உமா உமாபதி ராமையா ஸோ ரெண்டு பேரில் வந்து யார் பெஸ்ட் ஆக்சன் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க ரெண்டு பேரை வச்சு நீங்கள் ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா இப்போ தான் நீங்கள் ஐடியாவே கொடுக்குறீங்க நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்டை வச்சு என்ன பண்ணணும்னு ஆசை தான் எனக்கு கேரண்டி நடக்கும் நீங்கள் சொன்னது நன்றி நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்குங்க இப்போ ஏ மெரட்டு கூடாது மிரட்டக்கூடாது மிரட்டாம சார் துருவா சார் நல்லா அந்த சார்ந்த ஆக்ஷன் கிங்கு அதெல்லாம் நீங்களும் ஆக்ஷன் பிரின்ஸு இது நாங்கள் அவர்கிட்டே பார்த்தோம் உங்கள்கிட்ட பார்க்குறோம் ஆனால் அந்த பாட்டு சீனில் அந்த காலை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தீங்க இது சார்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட தான் பார்க்குறோம் அவர் வந்து ஆக்ஷனை விட லவ்வில் ரொமான்டிக்கில் சூப்பராக இருப்பார் அந்த பாவம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுதுங்க அவர் சொல்லி தான் இந்த சீனா சார் இல்லை இல்லை நிஜமாக சங்கர் குருலேருந்து நான் பார்த்துட்டுருக்கேன் சார் அவர் சொல்லி தான் அந்த அந்த ஏன்னா முத்தம் வந்து எங்க பார்த்தாலும் கொடுப்பாங்க காலில் முத்தம் கிஸ் பாதத்தில் அதுங்கிறது ஒரு பெக்குலியரா அதை பட முடியாது நீங்க சூப்பரா பண்ணிருக்கீங்க சார் நீங்க பண்ணிருக்கீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா அது வந்து டிவைனிட்டி காட்டுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுது அண்ட் அண்ட் ஆல்சோ என்ன பிளட்லேயே இருக்குன்னு சொல்லணும் தேங்க்யூ அஜின் சார் பதிமூணு லாங்வேஜ் சார் டப்ட் ஃபிலிம் பட் ஆஸ் யூ நோ தட் சைனா இட் ஓன் ரெஸ்ட்ரிக்ஷன் ரிலீஸ் தேன்லி ஃபைவ் ஃபிலிம்ஸ் நவ் தவ் லிப்டட் டாக்ஸ் ஸோ பாசிபிலிட்டி இஸ் தேர் அர்ஜுன் சார் இங்கே இங்கே கேப்டனும் நீங்களும் மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற ஒரே ஹீரோ ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோடைய இஷ்யூ இருக்கு இப்போ பாகிஸ்தான்லாம் முடிஞ்சு இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க ஸோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா இது இந்த ப்ரெஸ் மீட்டில் எல்லோரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்தா ரெண்டு மாப்பிள்ளை வச்சு படம் எடுங்கன்றாங்க நீங்கள் இதை வச்சு ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறீங்க இல்லைங்க இப்போது நீங்கள் கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் இருக்கேன் என்னுடைய டாக்டரை வச்சு தெலுங்கில் பண்ணுற தமிழ்லையும் இது எனக்கு கூடி எல்லாம் சந்திக்க போகிற அந்த படத்தை சம்மந்தமாக அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இதுதான் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல இது சம்மந்தமாக தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்துலேயும் பெண்களுக்கு அன் மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் சோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதுல நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்ப கூட அதுதான் அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பாக சில பேர் இது பண்ணிடுவாங்க ஹராஸ் பண்ணிடுவாங்க அதுலேயும் இதுதான் சொல்கிறோம் டைலாக் டைலாக் கூட நான் நானே எழுதியிருக்கேன் அதில் ஸோ இதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் பட் நமக்கு இதே ஆஸ் வி ஸ்பீக் நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அந்நியாயம் நடந்துக்கிட்டு இருக்கும் தெரியுமா நம்ம இங்கே பேசும்போது நிறைய நடந்துட்டு இருக்கு ஸோ எல்லா இடத்துலயும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவங்க காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு பழம் இன்னும் வரல பட் நீங்க கேட்குறதுனால சொல்றேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றேன் இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிருவாரு ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பான் ஒரு சின்ன பையன் வந்து ஒரு ஃபோன் மொபைலில் அப்படி எப்படி எடுத்துகிட்டு இருப்பான் அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிக்கு இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமாக பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமாக பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவரைக்கும் இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டரில் போடுவான் இன்னொன்று போடுவான் இன்னொன்று இன்னொரு சோஷியல் பிளாட்ஃபார்மில் போட்டுருவான் அதில் எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பாக்குறான் ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கல்யாணம் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்சு உச்சு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண்ணில் கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிது இம்மியட்டாக சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பத்தி மறந்துடுவாங்க ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லாேருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம் ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸும் எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அது அதுக்கப்புறம் அவங்கள ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கே முடிஞ்சு போயிடுது ஸோ இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் எல்லா உலகத்தில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால் தாங்க முடியும் ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது ஏதோ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால்தாங்க முடியும் இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலயும் நடக்குது எல்லா இடத்துலயும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு ஃபீல்ட ஒரு ஒரு பேங்க் எடுத்தீங்களா அங்கே இல்லையா இன்னொரு நீங்க எடுத்துங்கள எந்த ஒரு ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்களோ அங்கேயும் நல்லது இருக்கு நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க குறிப்பிட்டு இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்

இல்ல இல்ல நிச்சயமா இருக்கும் நீங்க பார்க்கல எவ்வளோதான் அடுத்து இன்னும் சில சாங்ஸ் எல்லாம் இருக்கு அதில் பண்ணுவாரு அதான் சொன்னேன் ரொம்ப டெடிக்கேட்டட் இஸ் வெரி வெரி ஆக்டர் சாங்னு சொன்னாலும் ஃபைட் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரோ சாங் கூட அதே மாதிரி இருந்து பண்ணுவாரு நீங்க பார்க்கணும் நிச்சயமா பார்க்கலாம் அதை விட நல்லா இருக்கும் இந்த படத்தில் ப்ரொடியூசர் சார் கேள்வி சார் சைனாவை படத்தில் ஒரு பெரிய மார்க்கெட்டு சினிமாவுக்கு ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் என்டர்டைன்மெண்ட்டையும் தாண்டி ஒரு பேட்ரட்டிசம் அதுவும் பர்டிகுலராக இந்தியா வந்து பாகிஸ்தானை டாமினேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் ட்ரெயிலரில் எங்களால் பார்க்க முடிஞ்சது சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நேஷன் அப்படி இருக்கும்பொழுது இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்படியே ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லை இதில் ரிலீஸ் பண்ணுறதுல என்னென்ன சிரமங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்றது ஃபுல் ஃபிலிம் இஸ் நாட் பேஸ்ட் ஆன் இந்தியா பாகிஸ்தான் இட் இஸ் ஜஸ்ட் அ போர்ஷன் So, I don't think so. We have targeted any country, it's just the characters. So, I don't think so. There will be any problem. <laughs> டோட்டலா குழப்பிட்டீங்க டோட்டலா குழப்பிட்டீங்க இப்போ ஒருத்தருக்கு இது செட் ஆகும் செட் ஆகாது அப்படிங்கிறது கிடையாது நல்ல விஷயம் யார் சொன்னாலும் அது கரெக்டாக சொன்னால் அது மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது இன்னொன்று நீங்கள் சொல்கிறது ஒரு ஒரு இதில் கரெக்ட் என்னன்னா அந்த ஒரு இமேஜ் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க ஸோ இல்லை இமேஜ் நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும் இப்போ ஜெய்ஹிந்து அதுக்கு முன்னாடி நான் பண்ண பண்ண படங்கள் எல்லாம் வந்து இமேஜ் இல்லை அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க ஓகே நீங்கள் பண்ணலாம் நாட்டுப்பட்டு பட் படம் பண்ணலான்னு அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா நம்ம நல்ல விஷயத்த சொல்லி பார்க்கலாம் அதுலேருந்து யாராவது வந்து ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான் ம் நான் நல்லா இருக்குது உங்களுக்கு புரியலையா இல்லை எடிட் அதுக்கு உண்டான என்ன சொல்லுவாங்க அதுக்குண்டான ஸ்கில் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஒரு நிமிஷம் சார் ஆ மைக் சொன்னேன் ஒரு அவசியம் அது வேற தட்ஸ் a डिफरेंट பால் கேம் அது நமக்கு அது நமக்கு சினிமா தான் சினிமா ஓகே அதோட போகுது வர அர்ஜுன் சார் இப்ப துருவாகாக இந்த கதையை நீங்கள் உருவாக்கி உருவாக்கியிருக்கீங்க அந்த கதையில் ஒரு நிச்சயமாக ஒரு அழுத்தம் கொடுத்துருப்பீங்க இது ஒரு முக்கியத்துவம் இருக்கும் அந்த முக்கியத்துவம் என்ன ரெண்டாவது ஒரு கதை பல மொழிகளுக்கு எப்படி பொருந்து போகுது அதை எப்படி கொண்டு போயிருக்கீங்க இந்த முக்கியத்துவம் என்னன்னு சொன்னால் நீங்கள் படம் பார்க்க மாட்டீங்க இப்போ எங்கேயே சொன்ன மாதிரி இருக்கும் இன்னொன்று ஓகே உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்கு இது நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போ எம்ஜிஆர் சார் படங்கள் இதெல்லாம் இருக்கு இப்போ கூட நம்ம அதெல்லாம் பார்க்கலாம் ஏன்னா அது ஒரு யூனிவர்சல் ஒரு ஃபார்முலா மாதிரி அது எந்த எந்த பாஷையில் இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க அது ஒரு ஃபார்முலா மாதிரி அது எல்லா எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும் ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணிருக்க எல்லா பாஷைகளுக்கு அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க அது மாதிரி சார் இப்போ வேட்டையனுக்காக கங்குவாவை ரிலீஸ் தள்ளி வச்சுட்டாங்க நம்ம படம் இங்க பத்தாம் தேதி வருது நம்ம படம் பதினொன்னா தேதி வருது அது எப்படி பார்க்குறீங்க ஆக்சன்கையும் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஈக்குவலானவர் தான் இன்னைக்கும் ஆக்சனில் அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது அந்த தைரியத்தில் மருமகுப்புள்ள படத்தை லான்ச் பண்றீங்களா அந்த தைரியம்லாம் இல்லைங்க இல்லை அது பெரிய பெரிய படம் பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்னைக்கு அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணுது இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் முன்னே பின்ன என்ன யோசிக்கலாம் எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர் இப்போல்லாம் ஒரு பாஷையில் பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும் போதும் போதுன்னு ஆகிடும் இங்கே இப்போ பிளான் பண்ணி தெலுங்குல பிளான் பண்ணி கன்னடத்தில் பிளான் பண்ணி ஹிந்திலே பிளான் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஒரு பிஸ்னஸ்க்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் எல்லாம் நிறைய பேருக்கு வந்து பேசணும் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசணும் இதெல்லாம் ஸோ நிச்சயமாக அது ஒரு பெரிய படம் ரஜினி சார் இப்போ படம் ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம் ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமாக மக்கள் வந்து இந்த படமும் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை துருவா சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டின்னு மாமா வந்து கொஞ்சம் காலகட்டத்து தான் பேட்ரியாட்டிசம் தாசபக்தி இருக்கலாம் வந்தாங்க அது வரைக்கும் லவ்வு ஆக்ஷன் அதெல்லாம் இருந்தாங்க உங்களை அஞ்சாவது படத்துலேயே அப்படி பேட்ரியாட்டிஸ்டத்துக்கு பெரிய லெவலில் கதை எழுதி தள்ளிட்டாங்களே அது நீங்களே விரும்பி ஏற்றுக்கிட்டதா மாமாவோட பாணியில் செய்யறதுக்கு என்ன அப்படின்றது சொல்லுங்க இதில் என்னன்னா ஆஸ் அன் ஆக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணணும் சார் ஸோ ஐ காட் திஸ் மச் பிஃபோர் அவ்வளோதான் துருவா சார் இந்த படத்தில் ஆக்சிடென்ட் சீக்வன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குது நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபைட்டர்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அவங்க கூட இருந்தப்ப எப்படி இருந்தது சார் என்ன சவாலாக இருந்தது ஃபைட்டிங் தான் சவால் கம்யூனிகேஷன் அண்ட் ஃபைட்டிங் தான் சவால்

இவரோட முன்னணி படலாம் பாத்துப்பிங்க சமதமூர்லாம் பாத்தப்ப இவர பார்த்து எனக்கே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு இப்படி ஒரு ஹீரோவோட ஜோடி அவருன்ற பயம் எதுவும் உண்டா கொஞ்சம் பாடி ஆக்சுவலி மை ஃபர்ஸ்ட் டே ஆஃப் And um, uh, but first day of shoot, I would tell you uh, it was a fight sequence, and he was in his uh, like full body and all. Then I was standing in front of him for the uh, shot, and before the shot could start, somebody I could hear like madam ready, madam ready, like that. And I didn't know who's talking to me, but then I somehow realized maybe it's Dhruva sir. So I turned around, and he was like, madam, are you ready?

உங்களுக்கே சந்தோஷம் இல்ல எப்படி ஒரு கேள்வி கேட்டேன் சந்திப்பிற்கு வந்த அனைவருக்கும் அன்பும் நன்றி படக்குழுவினோட